ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 39. அபூர்வமான மற்றும் சிறந்த ஒருவர் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டால் அவருக்கு சாதாரணமாக ஒருவர் கடைபிடிக்கும் கட்டாயங்கள், தடைகள், தார்மீக ஒழுக்க நெறிகள் ஆகியவை கிடையாது. அவர் நன்மை தீமை, தூய்மையற்ற தூய்மையான போன்ற கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய சாதாரண நிலையில் இருக்கும் மனது அறிய முடியாத பிரம்மத்துடன் கரைந்து துவைத கருத்துக்களான நன்னெறி அல்லது தீய நெறிகளை சுமந்து கொள்ளாது. அந்த மனிதருக்கு எதையுமே தடை செய்ய முடியாது. அவரே பிரம்மம். இந்த உலக தோற்றம் என்கிற நாடகம் அவருடைய மாறாத குணம். சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகள் அனைத்தும் துவைத எண்ணங்களின் கட்டமைப்பு மூலம் உருவாக்கப்பட்டது. அவை சாதாரண நிலையில் உள்ளவர்களின் துவைதமான பிரச்சனைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இதற்கும் ஒரு அவதூதருக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்தும் தன்னுடைய சுய குணத்தின் வெளிப்பாடு என்பது அவருக்கு நன்றாக தெரியும். எங்கு சென்றாலும் தானாகவே தன்னுடைய குணம் என்று தெரியும் போது அவரால் எந்த மாதிரியான சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க முடியும்? அந்த மனிதர் இயற்கையான பிரம்மத்தின் வெளிப்பாட்டுடன் இருப்பதனால் அவருடைய நடவடிக்கைகளும் அதற்கு ஏற்றாற்போல் இருக்கும். அவர் ஏற்கனவே பிரம்மத்தில் ஸ்தாபிக்கப்பட்டு விட்டதால் அவரால் எந்தவித தவறும் செய்ய முடியாது. மேலும் ஒரு அவதூதரிடம் அறியாமை மற்றும் கருத்துக்களால் வரையறுக்கப்பட்ட துவைத விஷயங்கள் எப்படி அவருடன் ஒத்திசைவோடு செயல்படும் என்று நாம் எதிர்பார்க்க முடியும்? இந்த பூமியில் ஒரு அவதூதரின் இருப்பே நம்முடைய துவைத உணர்வுகளை உட்புறம் மற்றும் வெளிப்புறத்திலிருந்து உடைத்து எறிந்துவிடும். அவரே நெருப்பும் கத்தியுமாகும், காற்றும் நீராகவும் பிரம்மமாகவே இருக்கிறார். அவர் இல்லாத இடம் என்பதே இல்லை. அவரால் செய்ய முடியாத ஒன்று என்பதே கிடையாது. அவர் பிரம்மத்தின் அனைத்து குணங்களையும் உள்ளடக்கியவர். அவர் பிரம்மம், பிரம்மம் மட்டுமே. 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 40. வரையறுக்கப்பட்ட மனதினால் பிரம்மத்தை அப்படியே தெரிந்து கொள்ள முடியாது. மேலும் எந்த மொழியாலும் அதை விவரிக்க முடியாது. அப்படியானால் குருவின் கட்டளை என்பதை பேச என்ன இருக்கிறது? தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்திற்கும் பிரம்மம்தான் கட்டளைகள் வழங்குகின்றது. அந்த கட்டளை வார்த்தைகளுக்கு எல்லாம் அப்பால் எந்தவித முயற்சியும் இல்லாமல் பிரம்மமான அவதூத்தரின் முன்னிலையில் அளிக்கப்படுகிறது.
எது ஒன்றை வரையறுக்கப்பட்ட துவைதமான மனது புரிந்து கொள்கிறதோ அது உண்மையான பிரம்ம ஞானம் இல்லை. பேச்சுக்களால் வெளிப்படுத்தப்படுகின்றவை எதுவும் பிரம்மத்தின் தகதகக்கும் இருப்பிடத்தை பற்றி கண்டிப்பாக சரியாக விவரிக்க முடியாது. பிரம்மத்தின் இருப்பை பிரம்மத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவரால் மட்டுமே சரியாக வெளிப்படுத்தி விவரிக்க முடியும். அவருடைய ஸ்தூல உடல் இருக்கும் வரை பிரம்மத்தின் தேஜஸ் அவருடைய உடலில் இருந்து வெளிப்படும். அப்படிப்பட்ட ஒருவரை கண்டுபிடித்து அவருடைய எல்லையில்லா பாத கமலங்களில் இருந்து வெளிப்படும் பிரம்ம கதிர்களை பெற்றுக்கொள்வோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. இரண்டாம் அத்தியாயம் முற்றிற்று.